ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து பட்டு சாரி செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இனிமேல் வர்றதெல்லாமே முகூர்த்த நாள்மா. இனிமேட்டு வந்து ஆவணி மாதம், அதுக்கு அடுத்தது ஐப்பசி மாதம், எல்லாம் முகூர்த்த நாளுங்களா. அதனால் பட்டு சாரி செக்ஷனுக்கு வந்திருக்கேன். எல்லாம் வந்து கல்யாண பொண்ணு பட்டு சாரி, முகூர்த்தம், அதாவது முகூர்த்தத்துக்கு வாங்குகிற பட்டு சாரீஸு, அந்த மாதிரி உள்ளது தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இது பாருங்கள், நல்லா ஒரு இது வந்து திருபுவனம் பட்டுமா, பிங்க்கும் வாடாமல்லி கலரும் அப்படி கலந்த மாதிரி இருக்குது. திருபுவனம் பட்டு 100% பியூர் பட்டுன்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இருக்குது. இது பாருங்கம்மா, உடம்பு ஃபுல்லாக டிசைனு. இந்த ஓரத்தில் வந்து உங்களுக்கு சேம் கலர் தான் ப்ளவுஸு, டிசைன் மாத்திரம் கொஞ்சம் அப்படியே மாறுது. திருபுவனம்னா இப்படி தாம்மா மடிப்பு வரும். இந்த விசிறி மடிப்பு மாதிரி மடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இதான் திருபுவனம் பட்டு. அடுத்த கலர் காமிக்கிறாங்க பாருங்கம்மா, நல்ல ஒரு வயலட்டுமா. அதில் வந்து நல்ல ஒரு பிங்க் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பல்லுவும் உங்களுக்கு பிங்க்கு கலர் வருதுமா. நல்ல ஒரு, அதாவது லேவண்டர் கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரு நல்லா இருந்துச்சுமா. இதுவும் ஃபுல்லாகவே டிசைன் வந்திருக்கு. அந்த பார்டரில் வந்து பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா பார்ட்ரு. காட்டுறாங்க பாருங்கள், அதில் பார்ட்ரு இப்படி இருக்கும், இதில் பாருங்கள் பூ டிசைன் வந்திருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த வாடாமல்லி கலர் வந்து 18,550மா. இதுவும் வந்து உங்களுக்கு 18,355மா. கடைசியில் ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். இது பல்லு, இது பல்லு, கடைசியில் ப்ளவுஸ் இருக்குமா. இதுதான் ப்ளவுஸுமா. இது குட்டி குட்டி டாட் போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்குமா அது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கலர் காம்பினேஷனு. அடுத்தது வந்து எல்லாமே திருபுவனம் பட்டு தாம்மா காமிக்கிறது, எல்லாமே திருபுவனம் பட்டு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டோன் வச்சுருக்குமா. அதாவது திருபுவனம் பட்டில் வந்து ரொம்ப ஹெவியாக ஸ்டோன் வைக்க மாட்டாங்களாம், லைட்டாக தான் வைப்பாங்களாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெரூனும் க்ரீனும் கலந்த மாதிரி இருக்குமா. தெரியுது பாருங்கள், நமக்கு வீடியோவில் தெரியுது. எல்லாம் கல்யாண பொண்ணுக்கு வாங்குகிற சாரீஸ் தாம்மா இது எல்லாமே. நல்லா இருக்கு பாருங்கள். இது கூட டபுள் கலரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வந்து 20,000மா இது. எல்லாம் திருபுவனம் பட்டு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து கடைசியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பார்டர் கலருக்கு நமக்கு வந்து ப்ளவுஸ் வருது. நல்லா ஒரு ரெட் மெரூனில் வந்து ப்ளவுஸுமா. குட்டி குட்டி டாட் வந்திருக்கு ப்ளவுஸில். ஸ்டோன் வந்திருக்கு பாருங்கள், அங்கங்கே ஸ்டோனு குட்டி குட்டியாக வந்திருக்கு. இதுவும் 20,000மா. எல்லாத்துக்குமே வந்து சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இருக்குது. பியூர் பட்டு.
ஜரியெல்லாம் பியூராக இருக்குன்னு சொன்னாங்கம்மா. ப்ளவுஸ் பாருங்கள், கலர் நல்லா இருக்குது பாருங்கள். அந்த பார்ட்ரு கலர் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் எடுப்பாக இருக்குது உங்களுக்கு அந்த சாரீஸ்க்கு. இனிமேல் வர்றதெல்லாம் பட்டு சாரீஸாக பார்க்கலாம்மா நம்ம. ஏன்னா முகூர்த்தம் வரப்போகுது இல்லை, முகூர்த்த நாளாக வரப்போகுது இனிமேட்டு. ஸோ அதனால் இதுவுமே மெரூன்மா. இது நல்ல மெரூன், இது நல்ல டார்க் மெரூன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது. அதிலே வந்து உங்களுக்கு குட்டி குட்டி ஸ்டோன் இருக்குது. இது வந்து அந்த கோல்டும் மெரூனும் கலந்த மாதிரி இருக்குமா. இது பார்ட்ரு நல்லா பெரிய பார்ட்ரு, லாங் பார்டராக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், கடைசியாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதாம்மா ப்ளவுஸு. ப்ளவுஸில் பாருங்கள், ஸ்டோனில் வந்து கழுத்துக்கெல்லாம் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. கழுத்துக்கு, கைக்கு வந்து அந்த பார்ட்ரு வந்துடும், அந்த ஸ்டோன் டிசைன் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே உடம்பு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வருது பாடி ஃபுல்லாக. ப்ளவுஸில் வந்து குட்டி குட்டி டாட் மாதிரி வந்திருக்கு. இந்த எம்போஸ் டிசைன் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்திருக்குமா. அடுத்தது பாருங்கம்மா, இது வந்து இந்த மாதிரி பீச் கலர், பீச் பிங்க்குமா இது. இதுவும் கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. இப்போ காமிக்கிறதெல்லாம் ஒரு 20,000 அந்த சாரியும். மெரூனும் 20,000, இந்த பீச் பிங்க்கும் வந்து உங்களுக்கு 20,000. இதுக்கு முன்னாடி காமிச்ச சாரீ 20,000மா. இது பாருங்கள், ப்ளவுஸ் காட்டுறாங்க பாருங்கள். பாடி ஃபுல்லாக இந்த பூ வந்திருக்கு. ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி டாட் மாதிரி தான்மா வந்திருக்கு. அதிலே ஸ்டோனில் வந்து உங்களுக்கு கழுத்துக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டோன் உள்ள சாரீஸுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே திருபுவனம் பட்டு தான்மா, பியூர் பட்டு. இது 20,500 ரூபாம்மா. இது பீச் கலரு. சாரீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. போத்தீஸில் நிறைய வந்திருக்குமா, டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு. சரி, இனிமேல் நம்ம முகூர்த்த நாளுன்றதுனால பட்டு சாரீஸாக காட்டுவோம். அது மடிக்கிறாங்க பாருங்கள், அந்த விசிறி மடிப்பு. இந்த மடிப்பு தான் உங்களுக்கு திருபுவனம் பட்டுனா இந்த மடிப்பு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கம்மா, நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூமா. இது நல்ல பெரிய பார்டருமா, நல்லா லாங் சைஸ், கீழே பெரிய பார்ட்ரு, மேலே சின்ன பார்ட்ரு வருது. அது வந்து இந்த ஸ்டோன் வச்சது தான்மா இதுவுமே.
இது பாருங்கம்மா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாடி கலரு. இது நல்லாயிருக்கும்மா. இந்த கலர்லாம் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் எடுப்பாக தெரியும். உடம்பு ஃபுல்லாகவே இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ நல்லா பார்டர் பெருசு பாருங்கள். இது ப்ளவுஸும் உங்களுக்கு அதுவும் வந்து கான்ட்ராஸ்ட் இல்லாமல் செல்ஃபாக தாம்மா இருக்குது. அதுவுமே 20,945 ஆனந்தா ப்ளூ. இது பாருங்கம்மா, இது ஒரு மாதிரி க்ரீனும் ப்ரௌனும் கலந்த மாதிரி மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சுருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது ஸ்டோன் கொஞ்சம் எடுப்பாக தெரியுது பாருங்கள் இந்த டார்க் கலருக்கு. இது நல்லா இருந்துச்சுமா. இது கூட கலரு நல்லா நல்லா ஒரு ப்ரௌனுமா. அது டபுள் கலர்னால உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. கோல்டு மிக்ஸ் ஆனதுனால பாருங்கள் தெரியுது பாருங்கள். இது 26,765மா இந்த சாரியோட ரேட்டு. சரி, ப்ளவுஸ் அதில் இல்லைன்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க. இது வந்து ஆனந்தா ப்ளூவோடது வந்து 20,945மா. அது இந்த சேலைக்கு ஒண்டி வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து தனியாகவே வச்சுருக்காங்களாம்மா. இந்த ப்ரௌன் சேலை ஏதாச்சும் ஒரு சேலைக்கு அந்த மாதிரி வரும்னு சொல்லி சொன்னாங்க. இது பாருங்கள், இப்போ அதுக்கு காட்டுவாங்க. நல்லா ஒரு ப்ரௌன் நல்லா இருந்துச்சுமா. இது அந்த லைட்டிங்க்கு கலர் உங்களுக்கு மாற்றி மாறி தெரியுது. நல்லா ஒரு ப்ரௌனும் கோல்டும் மிக்சிங். அது அவங்க ப்ளவுஸு காணோன்னு சொல்லி தேடிட்டு இருந்தாங்க. ஸ்டோன் பாருங்கள் நல்லா தெரியுது இந்த சாரியில். எல்லா சாரியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது 26,765மா. அதுக்கப்புறமா தான்மா ப்ளவுஸு அதில் இல்லை, இதுக்கு வந்து தனியாக ஆரி ஒர்க்கு பண்ணியே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் எடுத்து கொடுத்தாங்க கீழே இருந்து. இந்த சாரீக்கு மாத்திரம். அதனால தான் சாரியோட ரேட்டு வந்து உங்களுக்கு 26,765. இங்கே பாருங்கள், நல்லா ஒர்க்கு அவங்களே செஞ்சு கொடுத்துட்டாங்க. நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் தைக்க வேண்டியதுதாம்மா. கழுத்துக்கு கைக்கு பாருங்கள் நல்லா ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமா அது.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கலர் நிறைய டிசைன் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய பட்டு சாரீஸ் எல்லாம் காட்டுறோம்மா. நீ பாருங்கள், நல்லா இருந்துச்சு பாருங்கள் அந்த ப்ளவுஸு. அந்த சாரீக்கு அந்த ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஓகேம்மா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. ஓகே, நன்றிம்மா, வணக்கம்மா.